வணக்கம் பத்திரிகை துறை சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு என் கூட உடல் உடன் பிறந்த அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் கேள்வி இருந்தா கேட்கலாம் என்னுடைய பேர் கலையரசன் நான் ஆன்மீகம் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் பயணிக்கிறேன் உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்க கேட்கலாம் என்னால் எனக்கு தெரிஞ்ச பதில் நான் சொல்கிறேன் ஆன்மீகம் தான் இங்கே எல்லாத்தையும் செஞ்சுகிட்டு இருக்கு எல்லாத்தையுமே அரசியல் ஒரு கருவி அரசியல் என்பது மக்களுக்கு பயன்படுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருவி அதனால் நான் அந்த கருவியை வந்து பயன் நன் மக்களுக்கு நல்லா நல்லபடியாக செய்யணுன்றதுக்காக அதையும் நான் பயன்படுத்துறதுக்கு ஆகிட்டேன் ஆனால் மேஜர் எனக்கு ஆன்மீகம் தான் ஆன்மீகம் தான் ஆன்மீகன்னா என்னான்னா நல்லா வாழ்கிறது பேர் ஆன்மீகம் நீங்கள் நல்லா வாங்கினா நானும் நல்லா வாழணும் அதுக்கு நல்லா வாழ்கிறதுக்கு என்னென்னா அதிகாரமும் அதிகாரமும் அரசியலும் வேணும் அரசியல் தான் எல்லாத்தையும் இங்கே தீர்மானிக்குது டெய்லி அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு தேவைப்படுற பெட்ரோல் இருந்தாலும் சாப்பாடு இருந்தாலும் அரசியல் இல்லாமல் இங்கே இல்லை மறைமுகமாக நீங்கள் தான் இருக்கீங்க அப்போ அரசியல் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது அதனாலே நான் மக்கள் தொண்டே மகேஷன் தொண்டு சொல்கிறேன் நான் ஆனால் மக்களுக்கு தொண்டு செய்யணுன்ற நோக்கத்துக்காக அரசியலையும் கைது எடுத்துருக்கேன் நான் சேர்றது எல்லாத்தையும் கடவுளுக்கு தான் செய்யறேன் நான் செய்வேன் அது ஆன்மீகமா இருந்தாலும் அரசியல் இருந்தாலும் நான் செய்யறதெல்லாம் கடவுள் தான் செய்றேன் கடவுள் செய்யும்போது என்ன பிரச்சனை நீங்க கடவுள் தான் உங்களுக்கு புரியல எனக்கு புரிஞ்சிச்சு உங்களுக்குள்ள உயிர் இருக்கு எனக்குள்ளயும் உயிர் இருக்கு அப்ப ரெண்டு பேர் ரெண்டு பேரும் உயிர் இருந்தானே நீங்க அப்படிதான் இருக்குது உடல் மனம் உயிர் மூணு உடல் மனம் உயிர் மூணு இப்ப புத்தர் என்ன கை காமிச்சிருக்காரு இப்படி காமிச்சிருக்காரு இதேமாதிரி தான் நீங்கள் போனீங்கன்னா சரண மையப்பா சாமி சரண மையப்பா தான் உட்கார்ந்துருப்பார் என்னப்பா இது பேர் அர்த்தம் என்ன சின்முத்ரான்னு சொல்லுவாங்க மனம் ஒருங்கேயப்படும் இது மூணு காமிச்சிருக்காங்க எதுக்கு இங்கே மூணு காமிச்சுட்டு இருக்காங்க உடல் மனம் உயிர் மூணு பட்டையம் போட்டாங்க உடல் மனம் உயிர் மூணு ஏன் போட்டாங்க உடல் மனம் உயிர் மூணு ஏன் வச்சாங்க உடல் மனம் உயிர் மூணு அப்போ அப்படி தான் இருக்கா சார் அப்படி தான் எல்லாமே இருக்குதுங்க எல்லா மாதிரியும் ஒன்று தான் சொல்லியிருக்காங்க கடல் ஒன்று தான் இங்கே அப்படி இருக்கும்போது நான் செய்யறதெல்லாம் கடவுள் தான் செய்யறேன் நினைச்சு தான் செய்கிறேன் இது ஆன்மீகம் வாங்கன்னா அரிசியில் வேணும் அது இல்லை சரி ரெண்டு பேரும் ஆன்மீகம் வேணாம் அரசியல் வேணாம் ஒரு மனிதனுக்கு உதவி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன் அது நான் என்ன சொல்றது அது பேர் வைக்கணும் பேர்லாம் தேவையில்ல அது அது போய் நான் கடவுளை பார்த்து நான் செய்யறேன் சரி சார் நாய்க்கு பிஸ்கட் போடுறீங்க அது அதுவும் கடவுள் தான் அதுக்கு இருக்கா இல்லையா அப்போ நாய்க்கு நான் நாய்கிட்ட என்ன எதிர்பார்த்து ஓட்டு போடணும்ண்ணா இல்லை ஏதாவது காசு கொடுக்கணும்ண்ணா அப்படி இருக்குங்களா சார் ஒரு நாய் இருக்கு ஆனால் போய் பாருங்க கிருஷ்ணா அது பேர் நான் வைக்கல என் பையன் வச்சது போகிற மாதிரி இருந்துச்சு அது வந்து ஊசி போட்டு அது நான் செஞ்சு மருத்துவமெலாம் செஞ்சு அது சாப்பாடெல்லாம் போட்டு அது ஒரு பொறுமையாக வெளியே போச்சு வீடியோலாம் அரிஞ்சது ஆனால் நான் இருந்தாலும் எனக்கு ஒன்று தான் எல்லா உயிரினும் எனக்கு ஒன்று தான் ஏன்னா இறைவன் ஒன்று தான் அது அநேகனாக இருக்குது ஏகன் அநேகன் ஏகன் என்பது ஏக இறைவன் ஒன்று அநேகன் என்பது எல்லாமே இருக்குது இது மகாபாரதத்தில் சொல்லியிருக்கிறாங்க யார் சொல்லிடுது அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர் உபதேசிக்கிறார் யாருக்கு அப்படின்னா அர்ஜுனனுக்கு

நான் அந்த பொசிஷனுக்கு பத்தி சொல்லிடுறேன் நீங்க மூணு மொழி மூணு மதம் சொன்னீங்க இந்த மூணு மதம் மேதரான மதத்தை சொல்லியிருக்கேன் புத்தரை வச்சிருக்கேன்னு புத்திசம் சொல்லாமா அப்புறம் சாய்பாபா வச்சிருக்கேன் அதனால நிறைய புக் இருக்கு சாய்பாபா வச்சிருக்கேன் அப்புறம் எதை வச்சிருந்த எல்லாம்தான் வச்சிருக்கேன் யாரெல்லாம் அண்ணன் மனிதர்களோ மன மக்களுக்கு நாலேஜ் செஞ்சாங்களோ அத்தனை பேரும் இங்க இருக்கிறான்னு அது வெவ்வெற விதமா இங்க புக்கு புக்ஸ் எல்லாம் இருக்கு நிறைய இங்க எழுந்துச்சு இலவசம் சொல்லி வச்சிருந்தேன் எல்லாத்தையேத்த போயிட்டாங்க அதனால என்ன பண்ணிட்டேன் ஒரு பையாவது போட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு புக்க பத்திரமா வச்சிருக்கேன் பத்து பத்து புக்கு வாரிங்கும் போய் இலக்கிய போட்டேன் பர்ஜா பரவாயில்ல காசு கொடுத்து வாங்கி வைக்கணும்ல அவங்க என்ன பண்ணுறாங்க இலவசம் சொன்னோட மாரி யூஸ் பண்ணிட்டாங்க மாரி ரோட்டில் கூட்டியிருக்கு அதனால நான் என்ன பண்ணேன் கொஞ்சம் இப்போதான் ரெண்டு மாசமா காசு கிட்டாரு ஒரு பேர் குத்து வாங்கி போப்பா ஆன்மீகத்துக்கா ஆமா கட்சியோட பேரை வந்து எல்லாமே ஒரு வாரம் நடத்தானே அவர்லாம் நம்ம நம்ம ஐயாலா இருந்தாரு அவர் வீடியோலா வச்சிருக்காரு கட்சியுடைய பேர் எல்லா முறையினு ஆன்மீகத்துடைய பேர் ஞானதான மையம் வச்சு நடிச்சிட்டு இருக்கேன் ஞானதான் மையம் வந்து நம்பர்லாம் இருக்குது எல்லாத்தையும் எடுத்தாச்சு இப்ப சமீபத்தில் அது மூணு வருஷமா என்ன பண்ணிருந்தேன்னா நமக்கு தெரிஞ்சது நம்ம பண்ண வியாபாரம் பண்ணிருந்தேன் பிசினஸ் பண்ணிருந்தேன் வர காசு தான் இதை நடத்தினேன் நோக்கம் என்னன்னா எல்லாம் நல்லா இருக்கும்னு நோக்கத்துக்காக இது பண்ணியிருந்தேன் இலவசமாக தான் பண்ணிருந்தேன் எல்லாரும் நல்லா தான் செய்யறாங்க எல்லாரும் நல்லா தான் செய்கிறாங்க ஃபஸ்ட்டு என் வீட்டை க்ளீன் பண்ணணும் தானே என் தான் ஆரம்பிக்கணும் ஃபர்ஸ்ட்டு நான் எங்கே தங்கியிருக்கணும் இந்த ஏரியா இந்த ஏரியாவுக்கு எல்லாரும் நல்லா செய்யணும் தானே அதுக்கப்புறம் நான் பிறந்த ஊர் அதுக்கப்புறம் நான் பொண்ணு கட்டின இடம் அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தானே செய்ய முடியும் ஆனால் செய்யணும் இந்த தான் நான் இருக்கேன் இந்த பூமிக்கும் செய்யணும் தானே பூமிக்கும் செய்வேன் அது எப்போ வளரனா அப்போ செஞ்சானோ அதையும் சேர்த்தா செய்வேன்

ஓகே அது பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் வெளியே சொல்லணுமா கம்பல்சரி சொல்லணுமா இல்ல பிரசன இல்ல நான் அது பெரிய பெருசா வெளியே சொல்றது இல்லை எப்பயுமே சொல்லணும் அப்படின்னு சொன்னா சொல்லிடுறேன் போற போறவங்க வர்றவங்க குப்பைக்காரங்க யாரா இருந்தாலும் சரி அந்த இந்த குப்பைக்காரங்க நம்ம குப்பையை கிளீன் பண்றவங்க துப்புரவாரு அவங்களுக்கு எல்லாம் சாரி வாங்கி கொடுத்துருக்கேன் எவ்ளோ சாரி முன்னூறு சாரி வாங்கி அவங்க எல்லாரும் கொடுப்பேன் போறவையெல்லாம் என்னால முடிஞ்ச அளவுக்கு காசு அவங்க கொடுத்துருவாங்க அம்பது ரூபா நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் அப்படின்னு யாராவது அழுகுறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா என்னால தாங்க முடியாது அவங்க இது கொடுத்துருவான் காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்னா இங்கே யார் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்க அவர் கொடுத்துருக்காரா ப்ளூ கலர் காரில் போவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க இங்கே இல்லை ஏன்னா எங்கே போனாலும் கொடுப்பேன் அண்ணன் அதில் டீ சாவிட போகிற ரான்ஸ் டீ கடை பக்கத்தில் பார்த்தோன்னா குப்பை யாராக எடுத்தாங்கன்னா அவனை கொடுத்துருவான் ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம நம்ம குப்பையில் தான் நடக்கும் இப்போ டிசைன் பண்ணியிருக்கேன் டிசைன் பண்ணியிருக்கேன் அந்த கட்சி கூடிய அம்மா கார்டு கொடுமா என் கார்டு அங்கே பாரு ஆ தெரியும் பச்சோடு சின்ன இதில் இருக்கும் என்ன இருக்குதுன்னா இப்படி இருக்கும் கரெக்டா இதுல நீங்கள் அந்த இந்த கார்டை நீங்கள் ஒவ்வொரு கார்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அதான் இருக்குது இந்த வெளிய பெரிய போட்டு வச்சிருக்கனேன் அதில் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும்

நிப்பாட்ட முடியுமோ அவங்க மட்டும் தான் நிப்பாட்டும் எல்லா தொகுதியிலும் நிப்பாட்டுறதுக்கு சாத்தியம் இருந்தால் அதை நிப்பாட்டும் இல்லை எல்லா பொதுமக்களும் சேரலாம் அப்படிலாம் எந்த தகுதியும் இல்லை இல்லையா அப்படிலாம் இல்லையே ஓட்டுக்கு மேலே இருந்து தானே உண்டு பதினெட்டு வயசு மேலே இருக்கவங்க பதினெட்டு யார் வேணாலும் சேரலாம் பதினெட்டு வயசு கீழே இருக்கணும் சேரப்பாங்க சேருங்க யார் வேணாலும் சொல்லுங்கள் ஆனால் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான் ஓட்டுரிமை வேணும் ஓட்டுரிமை கொடுக்க முடியும் அது கீழே இருக்கவங்க சேரலாம் அது தகுதியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆனால் ஒரு ஒரு போஸ்டிங் வராங்கன்னா அந்த தகுதி உண்டு ஒரு இன்னொருத்தவங்க நிற்க போறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தகுதி வேணும் தானே என்ன சார் தகுதி வேணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பதில் சொல்லணும் மனுஷனாக இருக்கணும் மனுஷனாக இருக்கணும் முதல்ல எங்க தர்ம இதை என்ன படிச்சாரு அவர் எல்லாரையும் வளர்த்துட்டு தானே போனாரு நல்லா தான் இருக்கணும்னு சொன்னாரு கக்கன் என்ன பண்ணாரு கட்டுதானே பெரியார் என்ன பண்ணார் அவர் ஐ ஐயா அண்ணாதுரை அவர்களும் வந்து படிச்சிருக்கிறாங்க கரெக்டாக அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருக்கவங்க எல்லாருமே படிச்சிருக்காங்க இல்லைன்னு சொல்லலை அதுக்கப்புறம் தானே காமராஜர் பண்ணதுக்கப்புறம் தானே படிப்பு எல்லாருக்கும் வந்துச்சு நம்ம இப்போ நல்லா இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டு காரணம் தானே நன்றியில் சொல்லணும் திமுக சரியில்லை நான் எப்படி சொல்ல முடியும் நானும் அதெல்லாம் சொல்கிறது இல்லை நான் நல்லா இருக்கிறதுக்கு அதுவும் காரணம் தான் அவங்களும் தெரிஞ்சது அவங்க செஞ்சாங்க என்னான்னு தெரிஞ்சது நான் செய்ய வந்திருக்கேன் ஞானதான மையத்துடைய தொண்ணூறு நாள் அடிப்படை அதான் ஆன்மீக அடிப்படை கல்வின்னு ஒன்று வச்சுருக்கிறேன் இங்கே ஆன்மீக அடிப்படை கல்வின்னா என்ன சார் அப்படின்னா எல்லாருக்கும் அது உண்டு யார் யாருக்கெல்லாம் உண்டு சார் ஏழைக்கும் உண்டு பணக்காரனுக்கும் உண்டு ஏழைக்கு ஒரு ரூபாய் வாங்கிப்பேன் குருதட்சணையா அவங்களும் சொல்லி தரேன் பணக்காரனுக்கு அவங்க பொறுத்து பெரும்பாலும் என்ன சொல்லுவோன்னா ஒரு நாள் சம்பளத்தை கொடுங்க ஒரு நாள் முப்பது நாள் இருக்குது ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணணும் ஏன் சார் அது வந்து வாங்குறீங்களா இப்போ தான் அதுக்கு ஜிஎஸ்டிலாம் எடுத்து கண்டிப்பாக நிச்சயமாக டேக்ஸ்லாம் கட்டிவிடுவேன் இப்போ தான் வந்து நம்ம என்ன கேட்குறோம் இந்தமாரி ஒரு விஷயம் கேட்குறோம் எல்லாருகிட்டையும் அதுக்கான ஜிஎஸ்டி ப்ராசஸ் நன்ட்டு இருக்குது ஜிஎஸ்டிலாம் பண்ணி எல்லாம் தனியாக அதுக்கான ஞானதானம் எதுவும் தனியாக கட்டிவிடுவோம் ஏன்னா அதெல்லாம் இப்போ இதுக்கப்புறம் தான் ரிஜிசீவ் பண்ணுறோம் ஏன்னா இது வரைக்கும் நான் எதையும் வாங்கலை யார்கிட்டையும் இப்போ வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு நான் நடந்து போகிறோம்ல அப்போ என்ன முறையாக செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் தானே அதெல்லாம் முறையாக செஞ்சுட்டு இருக்குது இப்போ ஏன்னா இப்போ சில நிகழ்ச்சிகள் நடக்கும்போது சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது அப்போ முறையாக செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது ஏன்னா நான் யார்ட்டையும் முன்னாடி வாங்கலாம் அதனால எதுவும் பிரச்சனையே கிடையாது எனக்கு இப்போ சில விஷயங்கள் நடக்குது இல்லை அதனால அது ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் பண்ணிடுவோம் இன்னும் ஒரு மாதக்குள்ள பண்ணிவிடும் ப்ராசஸ் பண்ணிட்டுருக்கேன் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஓகே இருக்கட்டும் இருக்கட்டும் வந்துடும் வந்துடும் வரல இன்னைக்கே கூட கம்பல்சரி அப்படி சொல்லிருக்காங்களா வரல நிற்க முடியாது ஆ என்ன சொல்றேன் அது ப்ராசஸ் அது ஆரம்பிச்சாச்சு அதுக்கு சிக்ஸ் மந்த்னா ஆரம்பிச்சு சிக்ஸ் மந்த் ஆனால் தான் சொல்றேன் இன்னைக்கு ஆரம்பிக்கல முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு கட்சியோடைய நம்பர் வந்து இதே மாதிரி பிரஸ் மீட் கூப்பிட்டு சொல்லுவேன் தமிழ்நாடு ஃபுல்லாக அதுக்கான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு போஸ்ட் ஓட்டும் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும் தானே இதே பிரஸ் மீட்டை அங்கே பிரஸ் ஆள் இருக்குல்ல உங்களுக்கு அங்க வந்து பேசும்போது தெரியும் உங்களுக்கு இப்போ சின்னதாக கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கேன் அங்க வந்து சொல்லுவேன் ஏன்னா கட்சி நம்பர்லாம் வாங்கினதுக்கப்புறம் பப்ளிக்காக சொல்லணும் தானே அது வரைக்கும் கட்சி பணி செய்யலாம் தானே செய்யக்கூடாதா செய்யலாம் கட்சி ரிஸ்ட் பண்ணல ஆனா கட்சி பணி செய்ய முடியும் தானே கட்சி பணி என்னன்னா மக்கள் தொண்டே மகவேசன் தொண்டுன்றதான் எனக்கு தாரகம் வந்துடுவேன் அதுல இருக்கு பாருங்க பின்னாடி இருக்கு நீங்க அது கூட ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க அதுல இருக்குது மேலே மதம் மதிப்போம் மனிதம் காப்போம் மனிதம் மதம் ஏன் மதிக்கணும் மதத்தால் பிரச்சனை பண்ணிங்கன்னா எதுவும் சண்டை போட்டுங்கன்னா அச்சுன்னு இருக்க தேவை எல்லாரும் நல்லா தானே இருக்கணும் அவங்கவுங்க இஷ்டம் அவங்க செய்யறது நல்லா மனிதன் காப்போம் மனிதன் என்ன மனுஷன் எல்லா மனுஷன் நல்லா தானே இருக்கணும் அவ்வளோதான் அடுத்தது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு மகேசன் தான் இறைவனு மக்கள்னா யாரு அவங்களும் அதே தான் அவங்களுக்கு தொண்டு செய்யறது மகேஷனுக்கு தொண்டு செய்யற மாதிரி அடுத்தது வாழ்க்கைன்னு வாழ்க்கை நடக்கணும் தாரக மந்திரம் மந்திரம் அப்படின்னு என்ன பாருன்னா இதான் மேஜர் இதை நீ செஞ்சாவே போதும் எல்லா மக்களும் நல்லா தான் இருப்பாங்க அரசியல்லாம் எதுக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் தானே கஷ்டப்படக்கூடாது தானே அதுக்கு தான் வந்திருக்கோம் அது பின்னாடி கார்டில் இருக்குது மாதிரி ஆச்சு இப்போ ஏதாவது ரொம்ப ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சது அதனால் கொஞ்சம் இப்போ பேசிக்காக வச்சுருக்கோம் கீழே யூடியூப் சேனலாம் இல்லை இதுக்கப்புறம் யூடியூப் சேனல்லே வெப்சைட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி கார்டு தனியாக கொடுத்துருவோம் நெக்ஸ்ட்டு இதனோடய யூடியூப் சேனலோட பேரே எல்லா மாரி தான் அதுவும் இருக்குது இப்போ ஆரம்பிச்சாச்சு அதுக்கான அப்டேஷன்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்கோம் இப்போ நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அதை போடுவோம் யூடியூப் சேனல்ல இருக்கும் உங்க சேனல்ல இருக்கும் எதுல நீங்க ஆன்மீகமா கேக்குறீங்களோ அரசியல கேக்குறீங்களா ஆன்மீகமா கேக்குறீங்க மக்களுடைய கவலை மக்கள் ஏன் கவலைப்படுறாங்க ஏன் ஏன் பிரச்சனை வருது ஏன் பிரச்சனை வருது பிரச்சனை ஏன் வருது அவ சொல்லுங்க பிரச்சனை வருத்தவங்க ஏன் வருது அப்படி இல்ல இயல்பு நீங்க நினைச்சுக்கிறீங்க இல்ல அப்படி கிடையாது பிரச்சனை ஏன் வருது என்ன பிரச்சனை எது எது பிரச்சனைன்னு சொல்றீங்க நீங்க சொல்லுங்களேன் பணத்தட்டுப்பாடு கரெக்டா குடும்பத்தில் நிம்மதி இல்ல அது பயம் அது ஓகே அடுத்து வேற சரி ஒரு நாலஞ்சு சொல்லிட்டீங்க இப்ப பஸ்ட் பணத்தாட்டு பாடம் சொல்லியிருக்கீங்க இதை பத்தி நான் யூடியூப்ல பேசி வச்சிருக்கேன் கரெக்டா அந்த ஆன்மீக அடிப்படை கல்வியை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா பணத்தட்டு பாடம் உங்களை விட்டு போயிடும் பணத்தட்டு பாடு உங்களை விட்டு போயிடும் யாரு நான் வந்து உலகம் ஃபுல்லாக டார்கெட் வச்சுட்டேன் ஏன்னா அத்தனை பேரும் வந்து நம்ம கட்சியில் சேர்ந்து நினைக்கிறேன் என்ன சார் உலகம் புள்ளா சொல்றீங்கன்னா ஆமா எல்லா மக்களும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அதனால் அதுன்னு சொல்றேன் இப்போ எவ்வளோ சார் பேர் இருக்காங்க ஸ்ட்ரென்த்து ஏன்னா ஒரு நூற்றி எட்டு பேர் இருப்பாங்க நான் பதிவு பண்ணும்போது ஒரு கட்சிக்காக நான் பதிவு பண்ணேன் நான் அந்த கட்சியில் தலைவராகவே இருந்தேன் அப்போ நூறு பேர் தான் கேட்டாங்க ரூல்ஸ்

நான் செய்ய செய்ய போறேன் ஐயா நான் என்ன சொல்றேன் நான் செய்யறதுக்கு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருங்கய்யா நான் என்ன சொல்றேன் யாரும் கைப்பிடிச்சு இருக்கிறதுன்னு கிடையாது விருப்பம் நான் வராதீங்கன்னு சொல்லிடுவேன் விருப்பம் தான் வந்து சேருங்க ஏன் பா அப்படின்னா ஒரு மனிதன் நல்லா செய்யறேன் எப்படி செய்யறான் உங்களுக்கு விருப்பம் தான் வாங்க விருப்பம் இல்லைன்னா ஐநூறு பேர் சேலம்னா பரவாயில்ல எனக்கு என்ன இருக்கு சோச்சு என்னட்டு போறேன் கட்சி ரீச் ஆகல அவள்லாம் பரவாயில்ல ஸோ இன்னைக்கு போகிறேன் போட்டிருக்கேன் இப்போ மீட்டிங்ல சொல்லியிருக்கேனே